நவக்கிரக கோள்களில் முதன்மை கோளான சூரிய பகவானுக்காக கும்பகோணம் அருகிலுள்ள திருமங்கலக்குடியின் அமைந்துள்ள சூரியனார் கோயில். இது ஒரு சூரிய பகவானின் பரிகாரத்தலமாகும். சூரிய பகவான் சாந்த சுரமமாக திருமண கோலத்தில் சாயாதேவி மற்றும் உஷாதேவி என்ற இரண்டு மனைவிகளுடன் நின்ற கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். முதலாம் பிரகாரத்தில் நவக்கிரகங்கள் அனைத்தும் தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் வாகனங்கள் இன்றி காட்சியளிக்கின்றன. நவக்கிரகங்கள் தங்களுக்கு ஏற்பட்ட தோஷத்தை திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரரை வணங்கிய பின் சாப விமோசனம் பெற்றதால் முதலில் திருமங்கலக்குடியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் பிராணநாதேஸ்வரரை வழிபாடு செய்த பின்புதான் இந்த திருக்கோயிலில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது ஒரு தொன்மையான பழக்கமாகும். இக்கோயிலை பற்றிய விரிவான காணொளி நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது.